So day ஒனில் ப்ரைஸ் என்ட்ரி மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Ashu team Ambur versus pure bowling. So pure bowling toss win பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஓவர் கொடுத்துருக்காங்க. நாலு பவுலர் யூஸ் பண்ணோம். ஸ்ட்ரைக்கில் இர்ஃபான், நான் ஸ்ட்ரைக்கில் பரமேஷ். முதல் ஓவர் முதல் பந்து. கிரேட் ஷாட், கண்டிப்பாக அது ஆறு. அடிச்சுட்டு நின்று பார்க்குறாரு Irfan. Great shot. So first மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா டக் அவுட் ஆகிட்டு போனார். கண்டிப்பாக இதுவும் ஆறு. So back to back six from Irfan. So bowler இர்ஃபானுங்க. ஐயோ, சரியாக கனெக்ட் ஆகலை. சிங்கிள். தரையோட தரையா லெக் திசையில் ஒரு சிங்கிள். டாப் எஜ்ஜுங்க, கேட்சுக்கான வாய்ப்பு. நல்ல ஒரு ட்ரை தான். சிங்கிள். பெரிய சுத்து டாட். ஸோ ஒரு ஓவருக்கு பதினஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க அஷு டீம் ஆம்பூர். ரெண்டாவது ஓவர் முதல் பந்து. ஸ்லோயருங்க, dot. Wide, umpire signal, reball. So edge பட்டு பேக் திசையில் சிங்கிள். கண்டிப்பாக அது ஆறுங்க. ஸ்டெப் அவுட் பண்ணி சரியான லாங்காக கவர் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். பரமேஷ் டாஸ் பால் மிஸ் பண்ணியிருக்காரு, வருத்தப்படுவார். உங்கள் கேட்சுக்கு வரல, ஒரு சிங்கிள். ஸோ நல்ல பந்துங்க, டாட். ஸோ ரெண்டு ஓவருக்கு இருபத்தி நாலு ரன் விளையாடி இருக்காங்க ஆம்பூர். மூணாவது ஓவர் முதல் பந்து. கிரேட் பால், இல்லை ஒரு லைன் டாட். ஸோ அவுட்டாக பிச் போட்டிருக்காங்க. இந்த பால் நோ பால் ஃப்ரீட். நல்லா சேவ் பண்ணி போட்டிருக்காரு. டாட். எங்க போயிருக்கு எனக்கு கண்ணே தெரில. ஸோ இங்கே மூணு ஃபீல்டரும் நின்று பார்க்குறாங்க. ஸோ எனக்கே கண்ணு குசிச்சு. சிங்கிள். ஸோ அவரே நடந்துட்டாருங்க. Wicket. Nice ball. So new batsman Ashu. சுவிட்சிட்டில் கையிலே போய் சிக்கிருக்கு விக்கெட். வந்தார் சண்டார் அஷு. ஸோ நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில். கண்டிப்பாக ஆளே இல்லை. கரெக்டான ஒரு ஷாட்டு, பவுண்ட்ரி. மீட் பண்ண ஃபஸ்ட்டு பாலே பவுண்ட்ரி. ஸோ மூணு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. சோலையாக முப்பது ரன் விளையாடி இருக்காங்க ஆம்பூர். நாலாவது ஓவர் முதல் பந்து. மழை வர்ற மாரி இருக்குது, வெயிலும் கொளுத்துது. ஃபஸ்ட்டு பாலு ஆறு. ஸ்ட்ரெயிட் திசையில் தான் விண்ட் அடிக்குது. அகெயின் ஆறுங்க, பேக் டு பேக். இது ரொம்ப லாங்காக போய் விழுந்திருக்கு. பருத்தி கொல்லியெல்லாம் தாண்டி போய் back to back six from Paramesh. Arctic வாய்ப்பா? எங்கள் எட்ஜு பட்டு ஏறி இருக்குது. கேட்சுக்கான வாய்ப்பு. சேஃபாக லேண்ட் ஆயிருக்கு. Two run. Leg bye single. Toss ball across கேப்பில் boundary. Dot ball over. So நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஒம்பது ரன் விளையாடிருக்காங்க. கடைசி ஓவரை போட கோபி. ஃபர்ஸ்ட் பால் நல்ல லைன் டாட். கரெக்டாக போய் நின்றார். அதே பாலையும் போட்டார் பவுலர். கண்டிப்பாக அது பவுண்ட்ரி. பரமேஷ் பேட்லேருந்து ஸ்ட்ரெயிட் திசையில் சிங்கிள். ஸோ அங்கே ஒரு விக்கெட். White ball. So லைட்டாக தூறல் வருது. மழை அதிகமாக வராமல் இருந்தால் சரி. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட், பவுலரே பயந்துட்டார். அங்கே கிரேட் ஃபீல்டிங்க. சிங்கிள். டாஸ் பால் மிஸ் பண்ணியிருக்காரு. டாட். கிரேட் பாலுங்க. எந்த ஒரு பெரிய ஷாட்டுமே கொடுக்காமல் நல்லா போட்டு முடிச்சிருக்காரு கோபி. ஓவர். ஸோ அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழு target for pure bowling. So முப்பது பாலுக்கு ஐம்பத்தி ஏழு ரன் விளாடணும். செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. முதல் ஓவரை போட அசீம், ஸ்ட்ரைக்கில் உதயா. முதல் ஓவர் முதல் பந்து. Great ball, dot. Slower one. இதே பாலை தான் போட்டுன்னு இருக்கார். ஃபஸ்ட்டு ஓவர்லேயும் அப்படி தான் போட்டார். டாட். சுவிட்சிட் முயற்சி, அகைன் டாட். தொடர்ச்சியாக மூணு டாட் பால் வீசியிருக்கார் அசீம். ஸ்லோயர் ஒன், எட்ஜி போட்டு எங்கேயோ போகுது. அங்கே நிஷாந்த் ஃபீல்டர். சிங்கிள். சுவிட்சிட் முயற்சி, டாட்.
அகேன் சுவிட்ச் முயற்சி, கேட்சுக்கான வாய்ப்பு. ஸோ கையிலே போய் சிக்கிருக்கு. Good taken. So நல்ல ஒரு பந்து வீச்சு முதல் ஓவர். ஸோ ஒரு ஓவருக்கு ஒரே ரன் விளையாடிருக்காங்கன்னு சொல்லலாம். பியூர் பவுலிங், ஒரு விக்கெட்டை இழந்து. ஸோ ரெண்டாவது ஓவரை போட Irfan. First ball toss ball off திசையில். So one bounce boundary, single. ஸ்ட்ரைக்கில் ஹிட்மேன் பிரதாப். அங்கே கரெக்டாக போய் கையிலே சிக்கிருக்கு. முதல் பந்தே விக்கெட்டாகி வெளியேறாரு Hitman. New batsman Vicky. Great shot, கண்டிப்பாக அது ஆறு. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. டாட் பால் அக்ராஸ், ஸோ தடுக்க முடியல, பவுண்ட்ரி. ஸோ ரெண்டு ஓவருக்கு பதினாறு ரன் விளையாடி இருக்காங்க. Pure bowling. மூணாவது ஒரு போட Azeem. First ball slower one dot. So அங்கே கண்டிப்பாக பவுண்ட்ரி. அகேன் சுவிட்ச் முயற்சி, டாட். ஸ்லோயர் ஒன், சரியான ஒரு பந்து, டாட். இங்கே நைஸ் டேகனுங்க, கீப்பர் தட்டி விட்டு பிடிச்சார், விக்கெட். ஸோ மூணு ஓவருக்கு இருபது ரன் விளையாடியிருக்காங்க. Pure bowling. So நாலாவது ஓவர் இப்போ Ashu. First ball short ball, நல்ல ஒரு அல்வா ஓபி, ஆறு. Great shot from Vicky. Cross அங்கே நல்ல ஃபீல்ட். ஸோ அங்கே ஸ்டிக்கில் படல, டூ ரன். அக்ராஸ் ஆறுங்க. Great shot Vicky, one man show. அங்கே டேக்கனுங்க. இருந்தாலும் நல்ல ஒரு பேட்டிங் சொல்லலாம் விக்கி. நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக், விக்கே கொடுக்காத பந்து, டாட். கண்டிப்பாக ஆறு. இந்த ஓவர்லேயே மூணு சிக்ஸாக பதிவு பண்ணுறாங்க. Pure bowling. So over நாலு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ சொலையாக நாற்பது ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ ஆறு பாலுக்கு பதினேழு ரன் விளாட்ணும். ஸ்ட்ரைக்கில் பாலா. First ball dot ball. So அஞ்சுக்கு பதினேழு. ஸ்ட்ரெயிட் திசையில் கேட்சுக்கான வாய்ப்பு.
ஸோ இங்கே டூ ரன். ஷார்ட் பால் அங்கே. So one bounce boundary. So மூணு பாலுக்கு பதினோரு ரன் விளாடணும். ஸோ சரியான வித்தியா கொடுக்காத பந்து டாட், தேவையான ஒரு டாட். ஸோ ரெண்டுக்கு பதினொன்று. இந்த பாலில் எதனா ஒரு பெரிய ஷாட் வந்தால் தான். ஸோ இந்த பாலோட ஒன் சைடாக வந்துடுச்சுங்க மேட்ச்சு. ஒரு சிங்கிள் மட்டுமே. ஸோ ஒரு பாலுக்கு பத்து ரன் விளாடணும். ஸோ கிரேட் பாலுங்க. Match win by Assu team Ambur. So first டீமாக ப்ரைஸில் என்ட்ரி ஆகுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் மேட்ச்சில் மீட் பண்ணலாம்.